ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தற்போது முடிந்த காவலர் தேர்வுக்கான டென்டேட்டிவ் கீ ஆன்சர் கீ வந்து விட்டுருந்தாங்க. அந்த டென்டேட்டிவ் கீயில் நிறைய சில மிஸ்டேக்ஸ் இருக்குது. ஸோ நம்மளுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா 6 கேள்விக்கு வந்து கூடுதலாக மதிப்பெண் வழங்குற மாதிரியான முகாந்திரம் இருக்குது. அதனால் அதுக்கான அப்ளை எப்படி பண்ணுறதுன்றதை நிறைய பேர் வீடியோவில் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் தேர்வு எழுதியிருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த லெட்டரை அனுப்புகிறவங்க தேர்வு எழுதிய மாணவர்களாக இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு அனுப்புனர்னு எழுதிட்டு உங்கள் பேர், சேர்க்கை எண், அதாவது உங்கள் ரோல் நம்பர் என்ன, முகவரி எழுதுங்க, கான்டாக்ட் நம்பர் அதாவது மொபைல் நம்பர் எழுதிடுங்க. இது அனுப்புனரில் உங்கள் அட்ரஸ் எழுதிடுங்க. பெறுநர் யாருக்கு அனுப்பணும்னா உயர்திரு கூடுதல் காவல்துறை இயக்குனர். ஸோ ஏடிஜிபி ரேங்க் தான் அவங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம், பழைய காவல் ஆணையரகம், பாந்தியன் சாலை, எழும்பூர், சென்னை 8. ஸோ இந்த முகவரிக்கு தான் நாம் அனுப்புகிறோம். ஸோ இதுதான் டு அட்ரஸ்ஸு. கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருள் மதிப்பெண் வேண்டி விண்ணப்பம். நம்ம வந்து மதிப்பெண் கேட்டு தான் விண்ணப்பிக்கிறோம். ஸோ ஐயான்னு எழுதிடுங்க. லெஃப்டில் ஐயான்னு எழுதினாலும் சரி, இல்லை அம்மான்னு எழுதினாலும் சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எழுதிட்டு ஸோ இந்த கண்டென்ட் தான் நமக்கு முக்கியம். இப்படிக்குன்ட்டு உங்கள் சிக்னேச்சரை போட்டுருங்க. இந்த இடத்துல லெஃப்டில் இணைப்பு நகல்னு போட்டுருங்க. இணைப்பு நகல்னு போட்டு நீங்கள் என்னென்னலாம் இணைக்கிறீங்களோ அந்தந்த கேள்விக்கான நம்பர் போட்டு அங்கே எழுதிடணும். ஸோ அதை தவிர்த்துட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய கொஷின் பேங்க் என்ன டைப்போ அந்த டைப்பை போட்டுட்டு வரிசை எண் போட்டுருங்க, வினா எண் போட்டுருங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்ற ஆன்சரை அடுத்தது போடுங்க. கோரப்படுபவை என்ன நீங்கள் கேட்குறீங்கன்றத இது மாதிரி ஒரு பாக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ என்னன்னா நான் எத்தனை கேள்வி கேட்குறேன்னா 6 கொஸ்டின் கேட்குறேன். என்னுடைய சீரியல் நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி. அதுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா 16. 16க்கு பார்த்தீங்கன்னா ஏன்னு கொடுத்துருக்காங்க, ஆனால் நான் சி கேட்குறேன். ஸோ அது போல் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கு பாருங்க. இது போல் பாக்ஸ் போட்டு எத்தனை கேள்வி, இதில் 6 கொஸ்டின் வரவங்க 6 நோட் பண்ணலாம். எனக்கு 5 தான் வரும்னா அந்த கொஸ்டின் மட்டும் எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணால் போதும். ஃபைனலாக அதுக்கான ஜெராக்ஸ் காப்பியை வச்சு ரிஜிஸ்டர் தபாலில் நீங்கள் அனுப்பிட்டு அதுக்கான எவிடன்ஸ் எடுத்து வச்சுட்டீங்கன்னா இன் ஃபியூச்சரில் உங்களுக்கு மார்க் 1 or 2 குறையிறப்போ போர்டு உங்களுக்கு மார்க் கொடுக்கலனாலும் நீங்கள் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலி ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் உங்களுக்கான மார்க் கொடுக்கறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அந்த வாய்ப்பு வந்து நீங்கள் வேலை பெறுறதுக்கான வாய்ப்பாகவும் அமையலாம். ஸோ இதை கொஞ்சம் நோட் பண்ணி கரெக்டான டைம்குள்ளே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, தபால் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ISO.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ISO question, அதுக்கான கேள்விக்கான ஆதாரம் இல்லைன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஆதாரம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்கு 11th இருக்குது. ஸோ உங்களுக்கு வீடியோவில் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இதுதான் நான் நம்ம ஸ்கூல் புக்கு பேஜ் நம்பர் 11th இருக்குது. பேஜ் நம்பரோட நான் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். இதையும் எடுத்து ஒரு எவிடன்ஸ் காப்பியாக வச்சுடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.